அகில இந்திய பார் கவுன்சிலே, தமிழக பார் கவுன்சிலே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
அகில இந்திய பார் கவுன்சிலே,
அகில இந்திய பார் கவுன்சிலே,
தமிழ்நாடு பார் கவுன்சிலே,
தமிழ்நாடு பார் கவுன்சிலே,
வழக்கறிஞர் எங்களுக்கு
வழக்கறிஞர் எங்களுக்கு
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
சீக்கிரமா முடிச்சா நல்லா இருக்கும்.
ஓடுவீங்களா? பைட் எடுப்பீங்க. என்ன பேட்டிங்க மறந்துடும் போல இருக்கு. என்ன பேட்டி கொடுக்க அம்மா, நம்ம கமிட்டியில வாங்க. கமிட்டியில முன்னால வேற எங்க விபி எங்க?
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா
வணக்கம், நான் ரேவதி, தலைவர், பெண் வழக்கறிஞர் சங்கம். நேற்று வந்து ஓசூர் நீதிமன்றத்தில் கண்ணன் என்ற வழக்கறிஞரை ரொம்ப ப்ரூட்டல் அட்டாக் பண்ணி சாகடிச்சிருக்காங்க. அந்த அந்த கொலையை செய்தவர் சாதாரணமாக அந்த கொலையை சாதாரண காரணங்களுக்காக செய்ததா எங்களுக்கு தெரியல. அதில் ஏதோ பெரிய விஷயம் இருக்குது, அது போலீஸ் மறைக்கிறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த கொலை செய்தவரை பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டிடியூட், பாடி லாங்குவேஜ்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு கொலை பண்ண பண்ண மாதிரியே தெரியல. ரொம்ப கேஷுவலாக அவர் அந்த கொலையை செஞ்சதை நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். அது பார்த்ததுலேருந்து தான் எங்களுக்கு ரொம்ப இந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் எவ்வளோ முக்கியங்கிறத நாங்கள் உணர்ந்தோம். ரீசன் இது மாதிரி இது இது வந்து ஐந்தாவது ஐந்தாவது பர்சன் நினைக்கிறேன் இந்த மாதிரி ப்ரூட்டலி அட்டாக் பண்ணுறது. இதுக்கு முன்னால் கூட நாகர்கோயிலில் ஒரு இதை மாதிரி ஒரு கிளைண்ட் வந்து ஒரு வழக்கறிஞரை தாக்கி கொலை செஞ்சுட்டாங்க. அதுலேயுமே ஒரு நான் ரெண்டு மூணு பேர் இன்வால்வ் ஆயிருந்தாங்க. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக வழக்கறிஞர்களை குறி வச்சு தாக்குதல் நடத்துறதுங்கிறத வந்து நீ காவல்துறை தலையிட்டு முதல்ல நிறுத்தணும். இந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இமீடியட்டாக நடைமுறைக்கு கொண்டு வரணும். நிறைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து இந்த முன்னிறுத்தி இனிமேல் எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். கண்டிப்பாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் வேணும். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இருக்கு. ஒரு மருத்துவர் இருந்தால் இமீடியட்டா இந்த அரசாங்கம் வந்து உடனே போய் பார்க்குது, அவங்களுக்கு உண்டான நிவாரணத்தை செய்யுது. ஆனா ஒரு வழக்கறிஞர் இருந்தால் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. வழக்கறிஞர்னால அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தவறான முறையில இந்த சொசைட்டில சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கண்ணோட்டத்துல தான் மக்களும் பார்க்குறாங்க. அவங்களும் மனுஷங்க தாங்கிறது புரிஞ்சுக்கணும். எங்களும் இதுவும் ஒரு ஹை லெவல் ப்ரொஃபஷன் தான். ஸோ அதனால இமீடியட்டா வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கண்டிப்பா கொண்டு வரணும். அதை முன்னிறுத்தி தான் எங்க எங்களுடைய போராட்டங்களை அடுத்தடுத்து எல்லா அசோசியேஷனையும் கலந்து ஆலோசிச்சு தொடரும். நன்றி.
இந்த படுகொலை வந்து யாராலும் டைஜஸ்ட் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, அட்வொகேட்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போறாங்கன்னா எந்த கோர்ட்டை நம்பி தான் போகணும், மக்கள் நம்பி தான் போகணும். எங்களுக்கே இந்த நிலைமைன்னா அப்ப நாங்க எப்படி பப்ளிக்கை காப்பாற்ற முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து ராஜஸ்தான்ல வந்து சட்டம் இருக்குது, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம். ஆனா வந்து நம்ம இங்க தமிழ்நாட்டிலையும் சரி, டெல்லியில இருக்கான்னு தெரியல, ஆனா தமிழ்நாட்டுல இல்ல. எங்க இருக்கோ இல்லையோ எங்களுக்கு வேணும். வழக்கறிஞருக்கு வந்து வந்து பாதுகாப்பே இல்லை. எப்படி நாங்க நம்பி வெளியில வர்றதுன்னு தெரியல, யாரையும் நம்ப முடியல. இங்க இங்க இருக்கிறதுனால ஹைகோர்ட் செக்யூரிட்டி இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நாங்க சொல்லலாம், அவ்வளவுதான். மற்றபடி இப்படி வெளியில வந்துட்டா யாருக்கு என்ன நடக்கும்ன்றதே தெரியாது. அந்த அதெல்லாம் வ- வன்மையா கண்டிக்கிறவங்க. அதாவது யாரும் வந்து ஆஹ் என்ன அவங்க இஷ்டத்துக்கு சட்டத்துல கையில எடுத்துட்டு யாரும் பண்ண முடியாது. தப்புன்னா அதுக்கான இது இருக்குது, அப்ரோச் இருக்குது. அதை விட்டுட்டு இதை வேற மாதிரி கொண்டு போறாங்க. அது எப்படி முடியும்னு தெரியல. பார்க்கலாம், என்கொயரி வரும்போது. Thank you.
பாய்காட்டுக்கு அனௌன்ஸ் பண்ண முடியுமா?
போயிட்டீங்களா? ஒரு சார்.
பாய்காட்டுக்கு அனௌன்ஸ் பண்ண முடியுமா?
போயிட்டீங்களா? ஒரு சார்.